ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய குடும்ப நடிகைகள் கவர்ச்சிக்கு மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப குத்துவிளக்காக நடித்த ஒரு நடிகை தான் நடிகை மீரா ஜாஸ்மின். ஸோ இப்போ படு மோசமான பிட்டு படத்தில் நடிக்கக்கூடிய அளவுக்கு இறங்கி வந்துட்டாரு. 40 வயசுக்கு மேலே தான் இவருக்கு வந்து அந்த ஞானோதயமே வந்திருக்குன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து பிறந்திருக்கு. ஸோ என்ன ஏது அப்படின்றத நம்ம டீட்டெயில் வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நடிகை மீரா ஜாஸ்மின் கேரளாவில் பிறந்திருந்தாலும் ஸோ தமிழில் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, கேரளா சினிமாலையும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. 2003ஆம் ஆண்டு வெளியான ஒரு மலையாள படத்துல தான் திரையுலகுக்கே வந்து அறிமுகமாகிறாரு. ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகை அப்படின்னு சொல்லி தேசிய விருது கூட வாங்கியிருக்காரு மலையாளத்தில். ஸோ மலையாள திரையுலகில் அதிக அளவு சம்பளம் வாங்கும் நடிகைகள் ஒருத்தராக இருந்தார் நடிகை மீரா ஜாஸ்மின். இது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். ஸோ தென்னிந்திய மொழி படங்களில் எல்லாற்றிலையுமே வந்து எந்த மொழி படத்துலையும் வந்து தன்னுடைய அசாத்தியமான ஒரு நடிப்பின் மூலமாக ரசிகர்களை வந்து கட்டி போட்டவர் தான் நடிகை மீரா ஜாஸ்மின். அதுக்கான அந்த நடிப்பிலேயே இவர் வந்து ரசிகர்கள் கூடினதால அவருக்கான கவர்ச்சி வந்து தேவையில்லாமல் போயிடுச்சு. ஸோ குறு குறு பார்வையால், குறும்பு நடிப்பால், கியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்பெல்லாம் இருக்க ஒரு ஜெனிலியா முன்னாடியே வந்து கியூட்டி நடிப்பாலேயே வந்து எல்லாரையும் கவர்ந்துட்டாரு. ஸோ அதனாலேயே இவருக்கு அந்த கவர்ச்சிக்கான ரூட்டு போக வேண்டிய தேவையில்லை. ஸோ இருக்கும்போதே வந்து டாப் நடிகையாக இருந்துட்டாரு. ஸோ முதல் முறையாக ஒரு சூப்பரான ஒரு கவர்ச்சி கிடையாது, படுக்கறை காட்சிகளில் கட்டி புரள்றது, கசுக்கிறதுன்னு சொல்லி அந்த மாதிரியான காட்சிகள்ல தமிழில் நேபாளி அப்படின்ற படத்தில் தான் அந்த சீன்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த பரத் கூட அந்த மாதிரியான படுக்கறை காட்சிகளை லைட்டாக அரசல் புரசலாம் வந்து அந்த படத்தில் நடிச்சிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பரட்டை அப்படின்னு சொல்லி நிறைய தமிழ் படங்கள்ல வந்து நடிச்சாரு. ஸோ எல்லாமே அதுக்கப்புறம் பெருசாக அவருக்கு வந்து கை கூடலை. சண்டைக்கோழி படத்தை தான் இவர் வந்து டாப்புக்கு தூக்கிட்டு போயிடுச்சு. நடிகை மீரா ஜாஸ்மின் திரையுலகுடைய பீக்கில் இருக்கும்போதே துபாயில் இருந்த ஒரு தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு 2014ஆம் ஆண்டு திரைத்துறையை விட்டு விலகிட்டாரு. ஸோ கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இதனை அடுத்து எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தா, ஸோ படு மோசமான படுக்கையறை வீடியோ ஒன்று இணையத்தில் வெளியே வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மீரா ஜாஸ்மினோட தான். ஸோ நடிகை மீரா ஜாஸ்மின் நடிச்சுள்ள அந்த படு மோசமான படுக்கையறை காட்சி வீடியோ வைரலான நிலையில ரசிகர்கள் மீரா ஜாஸ்மின் இது குடும்ப குத்து விளக்கா இருந்தீங்க, இப்போ வந்து அவருடைய கணவர்கிட்ட டிவோர்ஸ் வாங்கிட்டு திரும்பவும் கேரளா நாட்டுக்கே வந்து செட்டில் ஆயிட்டாரு. கேரளா வந்த கையோட instagram ஆரம்பிச்சு தன்னுடைய முன்னழகு எல்லாமே வந்து தெரிகிற மாதிரியான சீன். இது வரைக்கும் அவருடைய முன்னழகு அந்த பள்ளத்தாக்கு கூட தெரியாத அளவுக்கு தான் வந்து காட்டாம மூடி வச்சிருந்தாரு. இப்போ instagram போய் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து நிறைய ரீச் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக, வைரலாக மாறணும் அப்படின்றதுக்காக, என்னால் முடியும், என்கிட்டயும் இருக்கு, என்னாலையும் கவர்ச்சி காட்ட முடியும் அப்படின்றதுக்காகவும் அவருடைய மாங்கனிகளை வந்து காட்டி காட்டி ஃபோட்டோ போட்டுட்டு இருந்தாரு. அது ரீச்சும் ஆச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக கமிட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெப் சீரிஸில் படுக்கறை காட்சியில் நடித்து அசத்தியிருக்காராம். ஸோ அதோடைய கிளிம்ஸ் ஆஃப் சீன்ஸ் தான் வந்து லீக் ஆயிருக்கு. மீரா ஜாஸ்மினை பார்த்து இதெல்லாம் அடிக்காமல் இருக்கவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த சீன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் நம்ம கை கிடைக்கல, கிடைச்சா நம்ம instagram சேனல்ல வந்து போஸ்ட் பண்ணிடலாம். மறக்காம instagram channel link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். நம்ம இந்த சீன் கிடைச்சா போஸ்ட் பண்ணிடலாம்.
ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் 70mm 2.2 சேனலோட லிங்க் இருக்குது. அதை மறக்காமல் கிளிக் பண்ணி ஃபேண்டசி ஸ்டோரிஸ், ஆக்ட்ரஸை வச்சு ஃபேண்டசி ஸ்டோரிஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ த்ரிஷா, காஜல் அண்ணி அப்படின்னு ஸ்னேகா அண்ணி அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கோம். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து வீக்கெண்டை தெறிக்க விடுங்க.